ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எம்எஸ் ஜுவல்லர்ஸில் பார்க்கக்கூடிய கலெக்ஷன் என்ன மாதிரின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. ஆன்டிக் ஜுவல்லரியில் தான் நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ என்னென்ன கலெக்ஷன்ஸ் என்னென்ன ரேட் ரேஞ்சஸில் இருக்குன்னு சொல்லி ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஜிம்கா ஆல்ரெடி நான் ஷார்ட்ஸில் கூட நிறைய போட்டிருந்தேன். இது இப்போ நான் ரீஸ்டாக் பண்ணியிருக்கிறேன். இந்த ஜிம்கா பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஜெடாவ் கெம்பு கொடுத்து அவ்வளோ கிராண்டான ஒர்க் இருக்குது. இதில் ஃபுல்லாக எம்போஸ்டு டைப்பில் இருக்கக்கூடிய ஜிம்கா. இது வந்து ப்ரீமியம் குவாலிட்டியில் வரக்கூடிய ஆன்டிக் ஜிம்கா. 1500 ருபீஸ் ப்ரைஸ் வருது. நார்மல் சைஸ் கிடையாதுங்க. இது வந்து ஒரு மீடியம் சைஸ், ரொம்ப பெரிய சைஸ்னு சொல்ல முடியாது, ஒரு மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய ஜிம்கா. 1500 ருபீஸ் வருது. ஜெடாவ் குந்தன் வச்ச மாதிரியான ஒரு பீஸ் இது. இது வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். 1500 ருபீஸ் புக்கிங் ப்ளேஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த நம்பருக்கு என்கொயரி பண்ணி புக்கிங்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்க. 1500 ருபீஸ் வருது. 1500 ரூபா இந்த ஜிம்காவோட ப்ரைஸ். ரொம்ப நல்லா இருக்கும். ஃபுல்லாக அன்னம் மட்டும்தான் இருக்கும், லக்ஷ்மி எதுவுமே இருக்காது இதில். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஜெடாவ் குந்தன் வச்சு ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ப்ரீமியம் குவாலிட்டியில் வரக்கூடிய பீஸ். வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. மேலே தெரியுற என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி புக்கிங்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 1500 இந்த ஜிம்காவோட ப்ரைஸுங்க. என்னோட புக்கிங் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா டைட்டில்லையும் கொடுத்துருப்பேன். டவுட் இருக்கவங்க அதில் கூட நீங்கள் ரெஃபர் பண்ணி பார்த்துக்கலாம். அடுத்தது இந்த வளையல் வந்து நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் காட்டுறேன். இன்னும் நான் ஸ்டேட்டஸில் கூட வைக்கல இந்த இதை. ஆக்சுவலாக எப்போவுமே புது ஸ்டாக் வருதுன்னா நான் ஸ்டேட்டஸில் கூட வச்சிருவேன். இந்த மாதிரி பேங்கிள் நான் ஆல்ரெடி வந்து ஒரு டபுள் லைன் பேங்கிள் நான் கொடுத்துருந்தேன். நல்ல மூமெண்ட் இருந்த பேங்கிள் இது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த பேங்கிள். பார்த்தீங்கன்னா 3 lines full and full stones வச்சுருப்பாங்க உங்களுக்கு இந்த பேங்கிள். இதில் 24, 26, 28 எல்லா சைஸுமே இதில் ஸ்டாக் இருக்குது. நல்ல கிராண்டான பேங்கிள், யாருக்கு வேணாலும் புக் பண்ணிக்கலாம். ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா 900 ப்ளஸ் ஷிப்பிங் ரேட் ரேஞ்சில் இருக்குது இந்த பேங்கிளோட ப்ரைஸு. ரொம்ப நல்லாயிருக்கும். உள்ளெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மூத் எட்ஜஸ் தான் இருக்கும் உங்களுக்கு. வியர் பண்ணுறக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா கிராண்டாக தெரிகிற மாதிரியான பேங்கிள் இது. இதே மாதிரி பேங்கிள் பார்த்தீங்கன்னா நான் டபுள் லைன்லேயும் கொடுத்துருக்கேன், சிங்கிள் லைன்லேயும் கொடுத்துருக்கேன். இது பார்க்குறக்கு ஐம்பொன் பேங்கிள்லாம் வரும் தெரியுங்களா, அந்த பேட்டர்ன் ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் வந்து ஒரு பார்டர் பேங்கிள் மாதிரி வச்சுட்டு சென்டரில் ஏதாவது கோல்டு பேங்கிள் போட்டிங்கனாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைன்னா இதை சென்டராக வச்சுட்டு சைடில் வந்து கோல்டு பேங்கிள் வச்சு போட்டாலும் நல்லாயிருக்கும். சிம்பிளாக இது மட்டும் போட்டாலுமே அழகாக இருக்கும். வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 900 ஒரு பேரோட ப்ரைஸ் வருது. இதில் 24, 26, 28 எல்லா சைஸுமே ஃபுல் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான பேங்கிள் இந்த பேங்கிள். அடுத்தது ஆன்டிக்கில் நிறைய டைப் ஆஃப் பிரேஸ்லெட்ஸ் நம்ம வீடியோஸில் காமிச்சிருக்கோம். இது வந்து நல்ல மோஸ்ட் ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கக்கூடிய பிரேஸ்லெட்டு. நிறைய பேர்த்துக்கு இந்த ஆன்லைனில் நிறைய ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும் இந்த பேட்டர்ன் வந்து நிறைய பேர் சேல் பண்ணுறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா openable type, double side lock கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி ஓப்பனபிள் டைப், திருப்பி லாக் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி பார்க்குறக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். சென்டரில் ஒரு லக்ஷ்மி இருக்கும், சுற்றியும் ஸ்டோன் ஒர்க் இருக்கிற மாதிரியான ஒரு பிரேஸ்லெட்டுங்க. ப்ரைஸ் ரேஞ்ச் ரொம்ப கம்மியான ப்ரைஸ் ரேஞ்ச் தான். ஒன்லி 450 ருபீஸ், 450 ரூபா.
Sasiraja madam thank you madam, thank you. இந்த மாதிரி இருக்குது. வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சென்டரில் ஒரு லக்ஷ்மி மட்டும் வரும். லக்ஷ்மி சுற்றி உங்களுக்கு ஸ்டோன்ஸ் வந்துருக்கும். ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் இருக்கிற மாதிரி தான் இருக்குங்க. 450 ருபீஸ்க்கு ரொம்ப வர்த்தபிளான பிரேஸ்லெட்டு. நிறைய ஆன்டிக் பிரேஸ்லெட்ஸ் நம்ம வந்து காமிச்சிருக்கோம். வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. இது வேணும்னாலும் இதுவும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது வந்து இந்த ஜெடாவ் குந்தன் டைப்பில் வந்த மாதிரி டைப். ஒன் செகண்ட். சென்டரில் உங்களுக்கு லக்ஷ்மி லோட்டஸ் மேலே இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த லோட்டஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் கலரில் கொடுத்துருப்பாங்க. கெம்பு இந்த ஜடாவ் குந்தன் வச்சு ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இந்த பீஸோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 650 ருபீஸ் வருது. இது ஓப்பனபிள் கடை தான். இந்த மாதிரி நிறைய கேப்சர் ஆகுது. வீடியோ கிளியராக இருக்குதுங்களா? சசிராஜா மேடம் நீங்கள் லைனில் இருக்கீங்களா? இது வீடியோ கிளியராக தெரியுதா? எனக்கு ஏதோ கிளாரிட்டி கம்மியாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வருது. One second. Wifi connect பண்ணாலும் கிளாரிட்டி வர மாட்டேங்குது. பார்த்தீங்கன்னா இப்போ தெளிவாக தெரியும்னு நினைக்கிறேன். லக்ஷ்மி வந்து லோட்டஸ் மேலே உட்காந்துருக்கிற மாதிரி இருக்குங்க. ரெண்டு பக்கமும் ஒரு ஃப்ளவர் டைப் கொடுத்துருப்பாங்க. இதில் கெம் ஸ்டோன் வச்சு ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இது ஓப்பனபிள் பிரேஸ்லெட் 650 ருபீஸ். இந்த பீஸோட ப்ரைஸ் 650 வருது. வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அடுத்தது ஒரு ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. இது ஆக்சுவலி நிறைய பேர் விரும்பி வாங்கின பீஸ் இது. ஆக்சுவலாக இதில் கலர்ஸ் நிறைய கலர்ஸ் இருக்குது. நான் எல்லா கலர்ஸுமே காமிக்கிறேன். எது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க.
இந்த பீஸ் இது ஒரு நெக்லஸ் பேட்டர்ன் தான். ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம ரூபி கலர் பார்த்துட்ருக்கோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு இயரிங்ஸும் வந்துடும். பேக் சைடு உங்களுக்கு பேக் செயின் வேணும்னா பேக் செயின் அட்டாச் பண்ணி கொடுத்துருவோம். இல்லை உங்களுக்கு ரோப் வேணும்னா ரோப் கூட கொடுக்கலாம். நெக்லஸ் டைப்பு வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ப்ரைஸ் வந்து ஒன்லி 650 ருபீஸ், 650 ரூபா, 650 ருபீஸ். இதில் கலர்ஸ் என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு நான் காமிக்கிறேன். இந்த மாதிரி மல்டி கலர் இருக்குது. ஃபஸ்ட் நான் ரூபி காமிச்சேன், அதுலேயே மல்டி க்ரீன் வரும்போது ரொம்ப அழகாக இருக்குது. இதுக்கும் இயரிங்ஸ் இருக்குது. இயரிங்ஸ் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி 650 வரும் உங்களுக்கு. பேக் செயின் வேணும்னு சொன்னிங்கன்னா பேக் செயின் அட்டாச் பண்ணி கொடுத்துருவாங்க. ரோப் வேணும்னு சொன்னிங்கன்னா ரோப் அட்டாச் பண்ணி கொடுத்துருவாங்க. உங்களுக்கு எப்படி வேணும்னு கேட்குறீங்களோ அப்படி அட்டாச் பண்ணி கொடுத்துருவாங்க. 650 இந்த நெக்லஸோட ப்ரைஸுங்க. இன்னொரு கலர் காமிக்கிறேன். இதுலையே இதில் ரெண்டு கலர்ஸ் தான் இருக்குது மேடம். குவான்டிட்டியாக வந்திருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கலர்ஸ் தான் இருக்குது. ஒன்று வந்து இந்த மல்டி கலரு, ஒன்று வந்து ரூபி. உங்களுக்கு எந்த கலர் வேணும்னு நினைக்கிறீங்களோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். வித் கம்மலோடு வந்துடும். 650 ருபீஸ் இந்த நெக்லஸ். வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்துகிட்டு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அடுத்தது ஆக்சுவலி இந்த பென்டென்ட் நல்ல ட்ரெண்டிங்காக மூவ் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு பென்டென்ட்டு தான். இது வந்து நீங்கள் ஹஸ்லியில் ஆட் பண்ணி போட்டிங்கன்னா இந்த பென்டென்ட் ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஹஸ்லியில் போட்டு போடும்போது நான் உங்களுக்கு அதையும் காமிக்கிறேன். ஹஸ்லியில் ஆட் பண்ணி இந்த ஹஸ்லி நான் நிறைய வீடியோஸில் காமிச்சிருப்பேன். இது வந்து ஒரு மல்டி பர்பஸ் யூஸ் பண்ணுற மாதிரியான ஒரு பீஸு.
நிறைய பேர் நம்ம ஷார்ட் செயின்ஸ் வச்சுருப்போம், எப்போவுமே ஆஸ் யூஷுவல் பேட்டர்ன் மாதிரி இருக்கும். இந்த மாதிரியான different different pendants, antique pendants, இது எல்லாத்துக்குமே ஒரு மல்டி பர்பஸ் யூசேஜ்னால் இந்த பீஸ் தான். இது நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா ரொம்ப ஸ்டைலிஷாக இருக்கும். ஆக்சுவலாக இது வந்து பார்த்திங்கன்னா பேக் சைடு இந்த மாதிரி ஃபிஷ் ஹூக் கொடுத்துருப்பாங்க. இதில் இந்த மாதிரி ப்ரொவிஷன் இருக்கும். நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இது நீங்கள் இப்படி வியர் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ஹஸ்லி மட்டும் தனியாக வேணுனாலும் வாங்கிக்கலாம், இல்லைன்னா பென்டன் வித் இயரிங் மட்டும் தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம். நான் எல்லாத்தோட ப்ரைஸும் சொல்லிடுறேன். நான் ஒன்லி ஹஸ்லியோட ப்ரைஸு 600 ருபீஸ் வருதுங்க. பென்டன் வித் இயரிங்கோட ப்ரைஸு 600 ருபீஸு. செட்டாக எடுக்கிறீங்கன்னா 1200. இதுக்கான இயரிங்ஸ் இந்த மாதிரி இயரிங்ஸ் வரும். இயரிங்ஸு, இது பென்டென்ட். இது என்னோட பெஸ்ட் ஆப்ஷன் சொல்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹஸ்லியில் வச்சு போட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஹஸ்லி வேண்டாம்னு நினைக்கிறீங்கன்னா நார்மலாக நம்ம ஷார்ட் செயின்ஸ் வச்சுருப்போம் தெரியுங்களா, அது எந்த செயினில் வேணால் நீங்கள் ஆட் பண்ணி போடலாம். ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கிற மாதிரியான ஒரு பென்டன் செட்டு. கோரல் இருக்கும் இதில். இது ஃபுல்லாக கோரல் தான். இதில் ஸ்வராஸ்கி ஸ்டோன்ஸ் வச்சு ஒரு டைமண்ட் ஃபினிஷிங் லுக் வந்து உங்களுக்கு வரும் இந்த செட்டில். இது வந்து பென்டென்ட் அண்ட் இயரிங்கோடு சேர்த்தி 600 ருபீஸ் வருது. ஹஸ்லி வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. ஹஸ்லியோட ப்ரைஸு 600 வரும். ஸோ செட்டாக எடுக்கும்போது காம்போவாக ஹஸ்லி, பென்டென்ட் அண்ட் இயரிங்கோடு எடுக்கும்போது 1200 ருபீஸ் ப்ரைஸ் ரேஞ்ச் வரும். வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 1200 இந்த ஹஸ்லியோடு எடுக்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வேணால் நான் ஒரு நெக்கில் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் வியர் பண்ணுறதுக்கு. இதில் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி தெரியுதுங்களா? இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அந்த வியர் பண்ணுறதுக்கு, சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து இந்த இயரிங்ஸோட செட்டாக வரும். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும் இந்த செட்டு. 1200 வருது உங்களுக்கு ஹஸ்லி, பென்டென்ட் அண்ட் இயரிங்ஸோட செட் அப்படியே 1200. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்துக்கோங்க. மேலே தெரியுற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி புக்கிங்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
அடுத்தது ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி நெக்லஸ் ஆன்டிக்கில் வந்திருக்கு. பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த பீஸெல்லாம். சிம்பிளாக குழந்தைகளுக்கு ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் எதிர்பார்க்குறீங்கன்னா இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். கம்மல் கூட ரொம்ப அழகாக இருக்குது இதில். சரி, தெரியுதுங்களா? ரொம்ப ட்ரெண்டிங்காக ரொம்ப அழகாக இருக்கும் இந்த பீஸ். ஆக்சுவலாக நான் நெக்கில் வச்சு காமிக்கிறேன் பாருங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த நெக்லஸோட ப்ரைஸ் ஒன்லி 450 ருபீஸ் மட்டும்தான். இதுக்கான இயரிங்குமே ரொம்ப அழகாக கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி, மிஸ் பண்ணாமல் வாங்கி வச்சுக்கோங்க. ஃபங்க்ஷன்ஸ்க்கெல்லாம் சிம்பிளாக ஒரு ஒயிட் நெக்லஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்குது. 450 ருபீஸ்க்கு ஒர்த்தபுளான பீஸ் இந்த பீஸ் ஆக்சுவலி. இதுக்கான இயரிங் நான் காமிக்கிறேன். இந்த செட்டு வேணும்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதில் உங்களுக்கு பேக் சைடு உங்களுக்கு ரோப் வேணும்னா ரோப் அட்டாச் பண்ணிக்கலாம். செயின் வேணும்னா செயின் அட்டாச் பண்ணிக்கலாங்க. இதுக்கு இயரிங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு இயரிங்ஸ். இயரிங்ஸ் ஆல்சோ நல்லா ட்ரெண்டியாக நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. பேக் சைடு பேக் செயினோடையே வருது. ஒன்லி 450, 450 ரூபாய்க்கு வர்த்தபிளான பர்ச்சேஸாக இருக்கும் உங்களுக்கு இது. சூப்பரான பீஸு 450. யாருக்கு வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. மேலே தெரியல என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி புக்கிங்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். என்னோடய என்கொயரி நம்பர் எதுன்னு தெரியல அப்படின்னா டைட்டிலில் கண்டிப்பாக வருங்க. நீங்கள் அதுக்கு என்கொயரி பண்ணிங்கன்னா புக் பண்ணிக்கலாம். அடுத்தது ஒரு டபுள் லேயரில் இருக்கக்கூடிய ஒரு நெக் பீஸு.
இது வந்து ஒரு மிட்டாரம் மாதிரி கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். இந்த பீஸை கெம்பு வச்சுருப்பாங்க, போல்கி ஸ்டோன் மாதிரியே ஒரு லுக் கிடைக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரியான பீஸ் டபுள் லேயர் இருக்கும் உங்களுக்கு. க்ரீன் டாமினேஷன் அதிகமாக இருக்கிற மாதிரியான ஒரு பீஸ் இது. இதில் ஃபுல்லாக கெம் ஸ்டோன்ஸ் தான் வந்திருக்கும் உங்களுக்கு. ரேட் ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். அது 1200 ருபீஸ் மட்டும்தான். இதுக்கு இயரிங்ஸ் வேணும்னா நீங்கள் ஏதாவது செப்ரேட்டாக தான் மேட்ச் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இது வித்தவுட் இயரிங்ஸ் ரேட் ரொம்ப கம்மி ரேட்டில் போட்டிருக்கோம். 1200 ருபீஸ் வருது. 1200 ரூபாய் வருங்க. யாருக்கு வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். 1200, 1200 ரூபா. 3/4 டைப்பில் போடுற மாதிரியான பீஸ். க்ரீன் அண்ட் ஒயிட் டாமினேஷனில் வரும். ஃபுல்லாக போல்கி ஸ்டோன் லுக் இருக்கும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு. 1200 ருபீஸ் ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்குது. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. மேலே தெரியிற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி புக்கிங்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து பிரேஸ்லெட் கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. அந்த பிரேஸ்லெட் கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாம். 400 ருபீஸ் ரேட் ரேஞ்சில் இருக்கும் உங்களுக்கு. எல்லா டிசைனும் நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். எந்த டிசைன் பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஈச் 400 ஓகேங்களா. ஃபர்ஸ்ட் ஒன் இந்த ஃப்ளவர் பேட்டர்ன் ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படியே கோல்டு லுக் அப்படியே உங்களுக்கு வந்து கிடைக்கும். பார்த்தீங்கன்னா செயின் பேட்டர்ன் இந்த மாதிரி அது செயின் எக்ஸ்டென்ஷன் செயின் மாதிரி கொடுத்துருப்பாங்க. பேக் சைடு வந்து உங்களுக்கு ஃபிஷ் ஹூக் இருக்கும் நீங்கள் கையில் வியர் பண்ணுறதுக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் டிசைன் இந்த ஃப்ளவர் டிசைன். இது பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 400. அடுத்தது இந்த டைமண்ட் ஷேப்பில் வர மாதிரியான டிசைன் 400. எல்லாமே 400 தான்.
இது ஒரு ஃப்ளவர் டிசைன் தான். பிரேஸ்லெட்டு 400 ருபீஸுங்க, ஈச் 400. ஸோ மொத்தமாகவே 3 to 4 designs இப்போ புதுசாக வந்திருக்கு. உங்களுக்கு ஏதாவது வேணும்னா இதில் புக் பண்ணிக்கோங்க. 400 ஈச், ஈச் 400. இதில் எந்த பிரேஸ்லெட் வேணும்னாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணி புக்கிங்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஈச் 400. அடுத்தது வந்து இந்த பிராண்டட் வெரைட்டியில் ஒரு புது டிசைன்ஸ் வந்திருக்கு 470 ரேட் ரேஞ்சில். நம்ம வாட்சஸ்லாம் வந்து ஒரு ஸ்ட்ராப் வரும் தெரியுங்களா? அது ரொம்ப நாளைக்கு ஆன்டி டர்னிஷ் மாதிரி கருக்காமே இருக்கும் பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரியான ஒரு டைப். இது வந்து branded variety, anti tarnish quality கொண்டது. ரொம்ப நாளைக்கு லைஃப் நல்லா வரும். 470 ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்குது இது. டிசைன்ஸ் உங்களுக்கு எந்த டிசைன் வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதில் ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு சைஸ் பத்தலை அப்படின்னா எக்ஸ்டென்ஷனுக்காக ஒரு சின்ன எக்ஸ்டென்ஷன் பிட் மாதிரி இதில் எக்ஸ்ட்ரா வரும். நீங்கள் வேறு எங்கே பிரேஸ்லெட் வாங்கினாலுமே உங்களுக்கு இந்த எக்ஸ்டென்ஷன் பிட்டெல்லாம் எக்ஸ்ட்ராவாக கொடுக்க மாட்டாங்க. ஒருவேளை கை பெருசாக இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா இந்த எக்ஸ்டென்ஷன் பிட் வச்சு நீங்கள் வந்து சைஸை பெருசு பண்ணிக்கலாம். இது வந்து 470 price range, anti tarnish quality ரொம்ப நல்லாயிருக்கும், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி. இது வேணும்னா இது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 470. இது வந்து full and full stone work தான் இருக்கும் உங்களுக்கு. குட்டி குட்டி ஸ்டோன் ஒர்க்கு வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். காலேஜ் கோயிங் கேர்ள்ஸ்க்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 470. இதுலேயும் உங்களுக்கு எக்ஸ்டென்ஷன் பிட்டு கொடுத்துருப்பாங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி எக்ஸ்டென்ஷன் பிட்டு இருக்கும். நம்ம வாட்ச் போடுற மாதிரியே தான் இருக்கும். இந்த மாதிரி வாட்ச் போடுற மாதிரி ஒரு சின்ன பிட்டு எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. திருப்பியும் என்ன பிரச்சனைனே தெரியல, நெட்வொர்க் பிரச்சனையா? நெக்ஸ்ட் இந்த பேட்டர்ன் கொஞ்சம் பெரிய பெரிய ஸ்டோன் ஒர்க் இருக்கிற மாதிரி இருக்கும். இதுவும் 470 தான். இதுலேயும் உங்களுக்கு எக்ஸ்டென்ஷனுக்கு செயின் கொடுத்துருவாங்க. 470.
ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் கலெக்ஷன்ஸ் காமிச்சிருக்கேன். இன்றைக்கி காமிச்சதுலேயே ஹைலைட்டடான பீஸுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பென்டென்ட். யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. நல்லா ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கக்கூடிய பீஸ் இதெல்லாமே. ஸோ நாளைக்கும் திருப்பி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸோட கண்டிப்பாக வந்து சந்திக்கிறேங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.